அன்புடை தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நம்முடைய முன்னோர்களை பித்ருக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பித்ருவோட தோஷம் நமக்கு இருக்கு, அவங்கள நம்ம நினைக்காம விட்டுட்டோம், அவங்களுக்கான உரிய மரியாதைகளை செலுத்தாம விட்டுட்டோம், அவங்களுக்கான திதி போன்ற நிகழ்வுகளை செய்யாம விட்டுட்டோம் அப்படின்னா அவங்க மேல் உலகத்துல கஷ்டப்படுவாங்க, அவங்களுக்கு மேற்கொண்டு சிரமங்கள் ஏற்படும், அவர்கள் துன்பப்படுவதனால் அவர்களுடைய சந்ததியாகிய நாமும் துன்பப்படுவோம் போன்ற விஷயங்கள்லாம் பலரது வாழ்விலையும் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கலாம். அதுல இருந்தெல்லாம் அவங்களை விடுவிக்கக்கூடிய ஒரு நாள் அப்படிங்கிறது தான் வந்து மகாலய அமாவாசை. இந்த மகாலய அமாவாசைனா என்ன? புரட்டாசி மாசத்துல வர்ற இந்த அமாவாசை ஏன் இவ்வளோ ஸ்பெஷல்? இந்த மகாலய பட்சம் காலத்துல பித்ருக்கள் வழிபாடு ஏன் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது? இந்த மகாலய அமாவாசை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் என்ன நாள் வருது, அன்னைக்கு நம்ம என்னென்னலாம் பண்ணா நமக்குரிய முழு பலன் கிடைக்கும் அப்படின்னு பல விஷயங்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க தெரிஞ்சுக்கலாம். மகாலயபட்சம் அப்படிங்கிறது புரட்டாசி மாசத்தில் வரக்கூடிய ஒரு பதினைந்து நாட்கள். இந்த பதினைந்து நாட்களும் வானில் இருக்கக்கூடிய நம்முடைய பித்ருக்கள் வந்து நம்ம கூடவே இருக்காங்க அப்படின்றது ஒரு ஐதீகம். இந்த காலகட்டத்துல பதினஞ்சு நாளுமே, இந்த மகாலயபட்சம் நடக்கக்கூடிய பதினைந்து நாட்களுமே அவர்களுக்கு உண்டான அந்த முறையான காரியங்கள், எள்ளும் தண்ணீர் இறைப்பது போன்றவற்றையெல்லாம் நம்ம செய்யறதுனால அவங்கள நம்ம மகிழ்ச்சிக்கு உள்ளாக்கலாம், அவங்கள திருப்திப்படுத்தலாம் அப்படின்னும் ஒரு நம்பிக்கை இருக்கு. ஆனா இந்த பதினஞ்சு நாளுமே என்னன்னு எனக்கு தெரியாது, இந்த பதினஞ்சு நாளும் என்னால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்றவங்களுக்காகவே இந்த பதினைந்து நாட்களோட முடிவா வரக்கூடிய மகாலய அமாவாசை அப்படிங்கிறது திகழுது. சூரியன் டிராவல் பண்றதை வச்சு உத்தராயண காலம், தட்சிணாயன காலம் அப்படின்னு ரெண்டா பிரிப்பாங்க. அதுல ஒரு பாட்டுல தை அமாவாசை வரும், இன்னொரு பாட்டுல ஆடி அமாவாசை வரும். இந்த ரெண்டு நாட்களை தவிர ரொம்ப முக்கியமா புனிதமா கருதப்படுவது இந்த புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய இந்த மகாலயபட்ச அமாவாசை. இந்த ஒரு நாள்ல நம்ம திதி கொடுத்து தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்கள் அனைவரையும் நினைச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு வருடத்திற்கான இந்த காரியங்களை எல்லாம் நாம் செய்த முழு பலனும் நமக்கு கிடைக்கும். அது எப்படி கிடைக்கும்? ஆற்றங்கரை இல்ல கடற்கரையில போய் இந்த மகாலய அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் செய்யறது நல்லது. ஏன்னா ஆற்றங்கரை கடற்கரையில நீர் ஓடிக்கொண்டே இருக்கும், குளக்கரையில நீர் தேங்கி இருக்கும். அப்படி தேங்கி இருக்கிறதை காட்டிலும் அந்த ஓடிக்கொண்டு இருக்கிற இடங்கள்ல போய் நம்ம செய்வது வந்து மிகப்பெரிய பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. குளக்கரையிலையோ ஆற்றங்கரையிலையோ கடற்கரையிலையோ இருக்கக்கூடிய மீன்களுக்கு வந்து பொறி வாங்கி போடுவது வந்து ரொம்ப புண்ணியமானது இந்த காலகட்டத்துல அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மகாலய அமாவாசை என்னைக்கு வருது அப்படின்னா அக்டோபர் ரெண்டாம் தேதி வருது. அன்னைக்கு காலையில சூரியன் உதிச்சதுக்கு அப்புறமா ஒன்பது முப்பது மணிக்குள்ளாக நம்ம இந்த தர்ப்பணங்களை கொடுத்து முடிச்சிடணும். அதற்கு பிறகு பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை, ரெண்டு வெல்லம், கொஞ்சம் பச்சரிசி இதெல்லாம் கொடுத்து பசுமாட்டை பின்புறமா வணங்கிட்டு வீட்டுக்கு வந்தா மிகுந்த சிறப்புகள் கிடைக்கும். இதற்கு பிறகு வீட்டுக்கு காலைல ஒரு பதினொன்றரை மணியிலிருந்து பன்னெண்டு மணிக்குள்ளாக நம்ம முன்னோர்களுக்கு பிடிச்ச அந்த உணவெல்லாம் சமைச்சு அவங்களுக்கு அதை வந்து படையலிட்டு வணங்கிவிட்டு இந்த உணவை காக்கைக்கு வைத்து இயலாதவர்களுக்கும் கொடுத்து ரெண்டு பேருமே உணவருந்தினதுக்கு அப்புறமா மூணாவதா நம்ம உணவு உட்கொண்டோம் அப்படின்னா இந்த மகாலய அமாவாசையோட முழு பலன்களையும் நம்ம வந்து பெற முடியும். நம்ம முன்னோர்களை நினைச்சுக்கணும், நம்ம முன்னோர்களை மறந்துடக்கூடாது. வருங்கால சந்ததிக்கு நம்ம நம்மளோட முன்னோர்கள் யார் யாரு அப்படிங்கிறத அறிமுகப்படுத்தி வைக்கிறதுக்காகவாச்சும் இந்த மகாலய அமாவாசையை கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்க. மகாலய அமாவாசையில் முன்னோர்களை நினைப்பதும் இந்த ஒரு நாள் புனிதமாக இருந்து விரதம் இருந்து நாம் முன்னோர்களுக்கான அந்த பித்ரு காரியங்களை செய்வதாலும் நம் வாழ்வில் குறையொன்றுமில்லை, இனியெல்லாம் சுகமே.